என்னை பிணமாக்கி போராடினார்கள். பல பிரச்சனைகளை முன்னிறுத்தி போராடினார்கள். ரீசார்ஜ் நம்ம தமிழகத்தில் எல்லாருக்கும் செல்லு இருக்குங்க, எல்லாருமே இருக்கு. இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு போடுறோம்? இருநூத்தி நாற்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா. அதே இருபத்தி ரெண்டு நாளைக்கு தான். அதை சரியாகவே பேச முடியல. தொகை ஏறிக்கிட்ட போது அதை யாரும் கேட்குறீங்களா? யாரு சமூகத்தில் கேட்குறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. நீர்நிலை தூர்னு தூர்வாரம், அந்த தூர்வார பிரச்சனை எப்படின்னா தண்ணீர் திறப்பதற்கு முன்பாக தூர்வாருவார்கள், சரியாகவே தூர்வாருவது கிடையாது. அங்கே உள்ள சட்டங்கள் எல்லாம் பராமரிப்பு இல்லை. அரசு ஊழிய ஊழியர்கள் இருப்பிடம் எல்லாம் காலியா இருக்கு. எந்த இடமும் ஒரு ஊழியர் கிடையாது. இதையெல்லாம் சமூக ஆர்வலர்கள் முன்னிறுத்தி நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நல்வார்த்தை கூறிய எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நமது நிகழ்ச்சிக்கு தலைமை தமிழகத்தின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஐயா பி ஆர் பாண்டியன் அவர்களை வருக வரவேற்கிறோம். அடுத்தது நமது பத்து ரூபாய் இயக்கத்தில் பொதுச் செயலாளர் நல்வினை விஸ்வராஜ் அவர்கள் இந்த சமூக பாதுகாப்பு சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு மாநாடு எப்படி தொடங்கி இருக்கிறோம், எப்படியெல்லாம் நாம் சமூக ஆர்வலர்கள் பாதுகாக்கப்படுகிறோம் படுகிறோம் என்றோம் எல்லாருமே எடுத்து சொல்றோம்னா அவரால் தான் முடியும். அவர் சின்ன சிற்றுரையாக பேசும்படி அழைக்கிறேன். ஐயா வந்து அப்புறம் பேசுறாரா? பத்து ரூபாய் மாவட்ட இது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இல்லையா இவரு பழனிராஜா அவருடைய தந்தை நடராஜன் அவர்களே காவிரி சங்க விவசாய சங்கனுடைய மாவட்ட.
விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். நான் ஒரு நீண்ட காலம் ஒரு அரசியல் கட்சியிலே பணியாற்றி அதனுடைய தலைவர்கள்.